வணக்கம், என் பேர் வந்து தனுஷு. அண்டப்பட்டு கிராமம், ஒலக்கூர் ஒன்றியம், திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம். நாங்கள் வந்து காலங்காலமாகவே விவசாயம் தான் செஞ்சுன்னு வரோம். இந்த பக்கம் வந்து விழுப்புரம் மாவட்டம் நம்ம திண்டிவனம் பக்கத்தில் இந்த அண்டப்பட்டு கிராமத்தில் வந்து முதன்மையான பயிர் வந்து காய்கறி, மணிலா, மலர் சாகுபடி நிறைய பண்ணுறாங்க. மல்லி, சம்பங்கி, அது இல்லாமல் கூடுதலாக நெல் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இங்கே நெல் நடுவாங்க. அதாவது வந்து நெல் வந்து முக்கிய பயிராக இருக்காது. எங்களுக்கு பக்கம் வந்து மெயினாக அந்த காய்கறி, மணிலா இதுதான் வந்து அதிகமாக எங்கள் பக்கம் சாகுபடி பண்ணுறது. அதேமாதிரி மல்லி ஒவ்வொரு விவசாயிகளும் இங்கே அண்டப்பட்டில் அனைத்து பேருமே ஒவ்வொரு வீட்டுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 1500 செடியிலேருந்து 1000 செடி வரைக்கும் கூட மல்லி கம்பல்சரி பயிரிடுறாங்க. அதேமாதிரி பந்தல் பயிரும் பிரதானமாக அங்கே இருக்குது. பந்தல் பயிரில் வந்து கோவக்காய், புடலங்காய், பீர்க்காய், சொரக்காய் இது எல்லாமே பந்தல் பயிராக பண்ணுங்கிறாங்க. அது இல்லாமல் கத்திரியும் வந்து கூடுதலாக காய்கறியில் கத்திரி, மிளகாய், வெண்டைக்காய் இது வந்து பிரதானமாக அங்கே செய்கிற பயிர் அத்தனையுமே. இது வந்து மெயினாக இப்போ நாங்கள் வந்து கோவக்காய் சாகுபடி பண்ணியிருக்கிறோம். விவசாயத்தில் வந்து நான் வந்து 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன். 10வது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னையில் போயிட்டு ஒரு 2-3 ஆண்டு காலம் எக்ஸ்போர்ட்டில் வேலை செஞ்சுருந்தேன். அங்கேருந்து முடிச்சுட்டு அந்த வேலை நம்ம சொந்த தொழிலை நம்ம விவசாயம் பண்ணணுன்றதுக்காக அங்கேருந்து விட்டுட்டு வந்து இங்கே நிரந்தரமாக விவசாயம் பண்ணி அது ஆரம்பத்தில் வந்து முருங்கை தான் எங்கள் பக்கம் முதல்ல வந்து நான் சாகுபடி பண்ணது. காய்கறியில் முருங்கை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னே இந்த பக்கம் விழுப்புரம் மாவட்டத்துக்காகவே அண்டப்பட்டில் நாங்கள் தான் முத முதல்ல அந்த செடி முருங்கை வந்து நாங்கள் தான் பயிரிட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த பக்கம் எல்லா ஏரியாவிலும் முருங்கை வந்து ஒரு பிரதான பயிரை, ஒரு நல்ல வருமானம் கூடிய பயிராக வந்து முருங்கை வந்து இந்த பக்கம் சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதேமாதிரி அது கூடுதலாக ஏதாவது ஒரு காய்கறி பயிர் பண்ணணுன்றதுக்காக பந்தல் வந்து சாகுபடி பண்ணி வரோம். இந்த கோவக்காய் பந்தல் வந்து இதுக்கு முன்னே வந்து புடலங்காய் போட்டிருந்தோம். புடலங்காயை எடுத்துட்டு அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் வந்து ஆடி மாதம் நாங்கள் முதல்ல பண்ணோம். ஆடி மாதம் வந்து நாங்கள் வந்து பக்கத்து நண்பர்கிட்டேருந்து இது கட்டை வாங்கிட்டு வந்து, இது வந்து விதை கிடையாது, இந்த விதை புல்லு இதை பாருங்கள், இந்த விதை புல்லை வந்து 2 கணு இருக்கிறவத்தை கட் பண்ணி பாக்கெட் போட்டு மண் அதில் வந்து போட்டு பாக்கெட் பதியம் போட்டு தான் நாங்கள் இந்த கன்று உற்பத்தி பண்ணோம். பாக்கெட் போட்டு ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் கன்று வளர்கிறதுக்கு ஆகும். அதுக்கப்புறம் கன்று வளர்ந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு செடியும் ஒரு ஒரு பாக்கெட்லேயும் ரெண்டு ரெண்டு கட்டை நட்டு அது துளுத்து வந்ததுக்கப்புறம் ஒரு 20 குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 மாதம், 1.5 மாதத்துலேருந்து அது அதிகபட்சமாக துளுத்து வரத்துக்குது. அதுக்கப்புறம் நம்ம நிலத்தை வந்து பக்குவப்படுத்தி உழவு ஓட்டி நல்லா ரொட்டாவேட்டர் போட்டு நல்லா சமன்படுத்தி ஒவ்வொரு கட்டைக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு செடி வச்சு இதை வந்து போட்டு மேட்டு பாத்தி அமைச்சு சொட்டு நீர் சாதாரணமாக வந்து கோவக்காய் எல்லாருமே வந்து கீழே தான் தண்ணி பாசுவாங்க. நாங்கள் வந்து வித்தியாசமாக பண்ணணுன்றதுக்காகவே ட்ரிப்பு போட்டு மேலே பிளெயின் ஓஸு போட்டு மைக்ரோ ட்ரிப் போட்டு ஒவ்வொரு கட்டைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஓஸு போட்டிருக்கிறோம். ஏன் இதை நம்ம பண்ணியிருக்கிறோன்னாக்கா, மழை காலங்களில் ஊற்று எடுக்காதுன்றதுக்காக மேட்டு பாத்தி நல்லா மேடாக அமைச்சு இதை வந்து மேலேருந்து தண்ணி ஓசு சொட்டு நீர் போட்டு போட்டிருக்கிறோம். அதேமாரி சாதாரணமாக இன்லைன் சொட்டு நீர் போட்டோம்னா தண்ணி வந்து அதுக்கு பத்தாதுன்றதுக்காக பிளெயின் ஓஸ் போட்டு மேலேருந்து லைன் இறக்கி ஒவ்வொரு கட்டைக்கும் நேரு நேரு அப்படி அப்படியே போட்டு தண்ணி விட்டுருக்குறோம். ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் விட்டாலே கொல்லை பூரா தண்ணி ஃபுல்லாக பரவிடும். அதனால் வந்து தண்ணி பிரச்சனை நமக்கு சாதாரணமாக தண்ணி பாசுறதுக்கும் இந்த சொட்டு நீரில் பாசுறதுக்கும் நமக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அதேமாரி இதில் வந்து தண்ணி பாசுறதுக்குலாம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு ஆள் தேவையில்லை, கூலி தேவையில்லை, எதுவுமே தேவை கிடையாது. நம்ம மோட்டர் ஆன் பண்ணோம்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் தண்ணி பாய்ஞ்சிற வேலையும் முடிஞ்சிடும். அதேமாரி மருந்தும் சொட்டு நீர் மூலியமாகவும் போடுவோம். அதேமாதிரி குழி குழிக்கு மேட்டு பாத்தி வச்சு அது குழி போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டு விட்டோம்னா மருந்து அதிலே போட்டோம்னா நம்ம மருந்து போடுற வேலையும் மிச்சம். அதனால் வந்து இந்த சொட்டு நீர் வந்து விவசாயிங்க எல்லாருமே வந்து யாரும் இதுமாரி பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த கோவக்காய் பந்தல் பொறுத்த வரைக்கும் செடி நடுவாங்க, அந்த கட்டை கட்டைக்கு நேராக போட்டு விடுவாங்க, அவ்வளோதான். இது மட்டும் நாங்கள் மட்டும்தான் இந்த புது முறையில் போட்டிருக்கிறோம். அதேமாரி இந்த விவசாயிகள் எல்லாருமே இதை பயன்படுத்தி நல்லா பண்ணலாம். அதேமாதிரி நாங்கள் அந்த கட்டை நட்டது வந்து சொல்கிறோம். அந்த கட்டை நட்டு ஒரு மாதம் கழித்து அந்த கட்டை எடுத்து நட்ட உடனே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதம் ஆகும் அது மேலே செடி மேலே எழுந்து வரதுக்கு. ஈச்சங்கொத்து இதோ இருக்குது பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது ஈச்சங்கொத்து. அந்த ஈச்சங்கொத்து ஒவ்வொரு இதுவும் அதில் சொருவி விட்டோம்னா அந்த கொடி அது மேலேயே ஏறிடும். ஏறி ஒரு 3 மாதம் ஆகும் கொடி மேலே பந்தலை துறத்துக்கு. 3 மாதத்துக்கு அப்புறம் அது ஆனால் ஆரம்பத்துலேருந்து நம்ம கொடி ஏறத்துலேருந்து ஒரு 2 மாதத்து வரைக்கும் அது காய் பூ புஞ்சு கொடிக்கு ஹைட்டு வர வரைக்குமே அது காய் வந்துக்கினே தான் இருக்கும். நம்ம அதை கட் பண்ணி விட்டோம்னா செடி மேலே போனதுக்கு அப்புறம் கொல்லை ஃபுல்லாக இதேமாதிரி பந்தலை மூடுறதுக்கு இப்போ வந்து காய் நாங்கள் அறுத்துனுக்குறோம். அதாவது நாங்கள் ஒரு 3 மாதத்துலேருந்து காய் அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து சராசரி ஒரு நாளைக்கு வந்து ஒன்னாட்ட ஒரு நாளைக்கு கோவக்காய் அறுப்போம். ஒன்னாட்ட ஒரு நாளைக்கு அறுத்தோம்னாலே ஒரு 50 கிலோ வரும். இப்போ வந்து குறைஞ்சபட்சம் வந்து இப்போ 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் நல்ல ரேட்டு போகுது. இப்போ கோவக்காய் பொறுத்த வரைக்கும் இப்போ பரவாயில்ல, இந்த ரேட்டே போனாக்கா விவசாயிகளுக்கு எல்லாமான ஒரு லாபம் வரும். சில நேரங்களில் வந்து கோவக்காய் வந்து ரொம்ப விலை வீழ்ச்சியாகி இங்கேருந்து வண்டி சத்தத்துக்கு கூட கட்டுப்படி ஆகாத அளவுக்கு போகும். அந்த டைமில் வந்து கோவக்காய் இருக்கிற எல்லா காய்கறியிலே பந்தல் பயிரை பொறுத்த வரைக்கும் கோவக்கான்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் பறிக்கிறதுக்கு. ஒவ்வொன்று ஒன்று ஒன்றா பந்தல் அண்ணாந்து பார்த்து அறுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதேமாரி அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு 15 ரூபா 20 ரூபா விலை போனாக்கா ஒரு நிரந்தரமான விவசாயிகள் ஒரு லாபகரமாக பயிராக இருக்கும். ஆனால் அதுக்கு கீழே மட்டமாக வந்துட்டாங்க எங்களுக்கு வந்து இந்த பயிர் பண்ணுறதுல ஒன்றும் ரொம்ப அறுக்கிற கூலி கூட பத்தாது. அதனால் வந்து கோவக்காய் பொறுத்து அதேமாதிரி டன்னேஜ் வந்து நமக்கு நல்லா வெயிட் வரும். இது கோவக்காய் மற்ற காய்களை மாரி வர இருக்கிறதுலே காய்கறியில் எது வெயிட்டாக இருக்குன்னு பார்த்தோம்னா வெங்காயம், இதுமாரி இந்த கோவக்காய் வந்து நல்லா ஒரு ஒரு யூரியா சிப்பம் அளவு தைச்சோம்னாலே 50 கிலோவிலேருந்து வரும் நமக்கு. 50 கிலோ 80 கிலோ அளவுக்கு வரும். ஒன்னாட்ட ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நாங்கள் இப்போ என்ன பந்தல் ஃபுல்லாக கொடி ஃபுல்லாக மூடலை, அதனால் ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் தான் இது. அந்த ஆரம்ப ஸ்டேஜிலே ஒன்னாட்ட ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து காய் வந்து 40 கிலோவிலேருந்து 50 கிலோ 60 கிலோ வரைக்கும் காய் அறுத்துன்னு இருக்கிறோம். இன்னும் பந்தல் ஃபுல்லாக முடிச்சுன்னா இந்த இடத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 கிலோ 150 கிலோ வரைக்கும் காய் வரும். சாதாரணமாக அது 50 கிலோன்னு பார்த்தோம்னா கூட ஒரு மாதத்துக்கு 15 நாளைக்கு ஒரு டைம், ஏன்னா ஒன்னாட்ட ஒரு நாளைக்கு போது 15 நாள் அறுவடை பண்ணுவோம் ஒரு மாதத்துக்கு. குறைஞ்சபட்சம் அந்த 20 ரூபான்னு பார்த்தோம்னா கூட ஒரு 15,000 ரூபாய் நமக்கு நிகர லாபம் வரும். அதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பறிக்கிறியான்னா ஆள் வச்சு நாங்கள் பறிக்க மாட்டோம், நாங்களே தான் பறிப்போம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே தான் இதில் வேலை செஞ்சுக்குவோம். கூலி ஆள் வந்து இப்போ வந்து இந்த என்ஆர்ஜே ஒர்க்குன்றது விவசாயத்தை அழிக்கிறதுக்குன்னே வந்து என்ஆர்ஜே ஒர்க் வச்சுட்டாங்க. ஆளுக்கு கிடைக்கிறதுக்கு டிமாண்டு. நம்மளால் என்ன வேலை செய்ய முடியுமோ, எதிர்பார்க்காத ஆளுங்களை பார்க்காம நம்ம என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை மட்டும் நம்ம செஞ்சால் மட்டும்தான் இன்றைக்கி வந்து இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம கூலி நம்ம செய்கிற மகசூல் அதுக்கு இதுக்கு போக நம்ம வந்து ஈல்டு எடுக்க முடியும். அதனால் நம்மளால் என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை மட்டும் பண்ணணும். அதேமாரி இந்த கோவக்காய் அந்த மேலே போட்ட உடனே வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுவோம். டானிக் ஒரு டைம் பண்ணுவோம். பூச்சிக்கு வந்து ஏன்னா இது வந்து ஒன்றும் பெருசாக பூச்சி பாதிப்பு அதிகம் வராது. அதுக்கேற்ற மாரி இந்த மஞ்சள் நிற அட்டை பாருங்கள், மஞ்சள் நிற அட்டை, இந்த இனக்கவர்ச்சி பொறி அதெல்லாமே வச்சு சோலார் லைட் ட்ரிப் எல்லாமே வச்சுருக்கிறோம். ஏன்னா பூச்சி ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். அந்த மஞ்சள் கலர் போய்ட்டு அட்டை கட்டிட்டோம்னாலே அந்த நைட்டில் வர பூச்சிகள் பூரா தேவையில்லாமல் பூச்சிகள் பூரா அதில் வந்து ஒட்டிக்கும். அதனால் ஒரு பூச்சி கண்ட்ரோலு குறைஞ்சபட்சம் ஒரு 25% நமக்கு பூச்சி கண்ட்ரோல் ஆகும். மீதி இருக்கிற அந்த 75% நம்ம மருந்து அடித்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சில நேரத்தில் என்ன பண்ணுவோம், நாங்கள் எங்கள் பசங்க வந்து 2 பேருமே organic, ஒருத்தர் வந்து டிப்ளமோ அக்ரி படிச்சிருக்காப்புல, ஒருத்தர் வந்து டிப்ளமோ ஹார்டிகல்ச்சர் படிச்சிருக்காப்புல. எல்லாமே வந்து விவசாயத்துலேருந்து நாங்கள் ஒவ்வொருத்தரெலாம் நம்ம இதுலேருந்து முன்னேறி அவங்கள படிக்க வச்சதுனால தான் இந்த அளவுக்கு ஆக முடியும். விவசாயத்தில் லாபமான பயிர் தான் லாபம். காய்கறி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கூடாது. ஒரு நேரம் விலை போனாலும் ஒரு நேரம் விலை கூடுதலாக போகும். அதை வச்சு ஆவரேஜ் பண்ணிக்குவோம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலையை நம்மளே பண்ணால் மட்டும்தான் நம்ம விவசாயத்தில் முன்னுக்கு வர முடியும். நம்ம ஆளை எதிர்பார்த்தோ பண்ணோம்னாக்கா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஆள் இன்றைக்கி வந்து கூலி எக்கச்சக்கமாக ஆகிப்போச்சு. அதுக்கேற்ற மாரி விலைவாசிகளும் அதேமாரி கிடையாது. அதேமாரி இந்த தமிழக அரசு என்ன பண்ணணும், ஒரு நிரந்தரமான ஒரு விலை நிர்ணயம் பண்ணணும். காய்கறி ஆகட்டும், நெல் ஆகட்டும், மணில் ஆகட்டும், பல பொருளுக்கு விவசாயம் பண்ணுற பொருளுக்கு அத்தனையுமே ஒரு நிரந்தரமான ஒரு விலை வச்சிட்டோம்னாக்கா நமக்கு வந்து விவசாயிகளுக்கு எந்த நேரத்துலையும் ஒரு கட்டுப்படியான ஒரு விலை கிடச்சுன்னா விவசாயத்தை விட்டு யாரும் போக மாட்டாங்க. இன்றைக்கி வந்து விவசாயத்தை விட்டுட்டு எல்லாம் சென்னையில் போய் குடியேறி இன்றைக்கி நிறையா கொரோனாவை தான் அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லிச்சு. கொரோனாவுக்கு அப்புறமும் எவ்வளோ ஜனங்க திருந்திருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் கிராமத்தில் வந்து ஒரு நிலம் ஒரு ஏக்கர் வாங்கி நம்ம கிராமத்தில் போய் செட்டில் ஆகணுன்ற நேரம் அந்த கொரோனாவுக்கு பிறகு கொரோனா எம்மா பேருக்கு ஒரு பாடமாகவே இருந்தது. அதனால் வந்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயம் முன்னேறணுன்னாக்கா விவசாயிகளுக்கு கட்டுப்படியான ஒரு விலை நிர்ணயம் பண்ணால் மட்டும்தான் விவசாயிகள் வந்து என்றைக்குமே இன்றைக்கி இருக்கிற மாரி என்றைக்கு முன்னேற முடியும். விவசாயிகளுக்கு ஒரு பொருள் வந்து அதிகமாக விலை ஏறினா மட்டும் கூட்டுறவு சொசைட்டிகளில் வந்து தக்காளிகளை விளைய வச்சு அரசாங்கம் வந்து சேவை பண்ணுது. அதே விலை வீழ்ச்சியாகும் போது அதே கூட்டுறவு சங்கங்களில் இந்த தக்காளி விவசாயிகிட்ட நேரடியாக கொள்முதல் பண்ணி விவசாயிகளிலிருந்து வாங்கி பொதுமக்களுக்கு கொடுக்கலாம். பொதுமக்களுக்கு அவங்களுக்கும் ஒரு கட்டுப்படியான விலையை அவங்களுக்கும் கிடைக்கும், விவசாயிகளுக்கு ஒரு கட்டுப்படியான விலை கிடைக்கும். இடைத்தரகர் சாப்பிட வேண்டியதை பொதுமக்களாவது சாப்பிடுவாங்க. இந்த கோவக்காயை பொறுத்த வரைக்கும் டாக்டருங்கெல்லாம் வந்து மருத்துவ குணம் நிறைய அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு 150 கிராமாவது ஒருத்தவங்களும் கோவக்காய் கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு டாக்டருங்க அறிவுறுத்துறாங்க. ஏன்னா இது மூலிகை நிறைய இருக்குதுன்றதுனால, உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குதுன்றதுனால டாக்டருங்களே பரிந்துரை பண்ணுறாங்க. கோவக்காய் வந்து கம்பல்சரி அல்ல அனைவருமே மெயினாக அந்த தொப்பையை கரைக்கிறதுக்கெல்லாம் கூட இந்த கோவக்காய் சாப்பிட்டோம்னா உடம்பு குறைக்கிறதுக்கு, தொப்பையை குறைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து கோவக்காய் வந்து கண்டிப்பாக ஒரு 150 கிராம் கண்டிப்பாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. அதேமாரி இந்த கோவக்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஈல்டு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் காய் வர ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் அந்த கொடி வந்து கொஞ்சம் நாளாகி போச்சுன்னா கட் பண்ணி விடணும். கட் பண்ணி அந்த கொடிங்களை ஃபுல்லாக ஏற்றி கீழே இறக்கிட்டு மேலே மட்டும் கட் பண்ணி விட்டுட்டோம்னா மேலே எப்போதும் போல் அந்த கொடிங்களை ஃபுல்லாக எடுத்து போட்டு திருப்பி வந்து எப்போதும் போல் துளிர் வைக்கும். குறைஞ்சபட்சம் இந்த கோவக்காயை பொறுத்த வரைக்கும் 15 வருஷம் ஒரு 20 வருஷம் கூட வச்சுருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த அடிக்கட்டை மட்டும் வச்சுக்கின்னு நம்ம மேலே கட் பண்ணி கட் பண்ணி விட்டாலே ஒரு ஆண்டுக்கு ஒரு டைம் கட் பண்ணி விட்டாலே புது கொடி வந்து எப்போது போல் காய் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து மற்ற பயிர் மாரி கோவக்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு விதை வந்து அடிக்கடி தேடணுன்ற அவசியமே கிடையாது. விதை யாருன்னா தேவைப்பட்டால் கூட அந்த கட்டை கொண்டு போய் போட்டாங்கன்னா துளுத்து வந்துடும். அதேமாரி முதல் ஒரு டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இந்த பந்தலாகட்டும், பந்தல் கூட அதேமாரி ஒரு குறைஞ்சபட்சம் இந்த இடத்துக்கு 25 சென்ட்டுக்கு பந்தல் போடுறதுக்கு செலவு ஆச்சுன்னு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அதாவது ஒரு சென்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாய் ஆகும். 25 சென்ட்டுக்கு 25,000 ரூபாய் ஆகும். இந்த அதுவே நிரந்தர பந்தல் கல் பந்தல் போட்டோம்னா கூடுதலாக ஒரு செலவு கொஞ்சம் கூடுதலாக ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இந்த பந்தல் போட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம் வரைக்கும் வச்சிடலாம். இந்த 15 வருஷம் கோவக்காய் வச்சுருக்கலாம், பந்தலும் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுருக்கலாம். இந்த கோவக்காயை பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஒரு வருமானம். மற்ற காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் எப்போ கோவக்காய், இதே புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு 2 டைம் நம்ம அதை ஓட்டணும், எடுக்கணும், போடணும், விதைங்க திருப்பி வாங்கணும். ஆனால் இது வந்து கோவக்காய் வந்து அப்படி கிடையாது. நிரந்தரமான ஒரு பந்தல், நிரந்தரமாக பந்தல் வந்து ஸ்ட்ராங்காக நம்ம போட்டோம்னா நிரந்தரமாக ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு நமக்கு இதில் ஈல்டு எடுத்துக்கினே இருக்கலாம். அதேமாரி கோவக்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பொழுதுமே விலை ஒரு மீதிமான விலை போகும். விலை கொஞ்சம் ரொம்ப வீச்சானால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த டைமில் கொஞ்சம் கொடியை கட் பண்ணி விட்டோம்னா புது துளிர் வந்து அப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் ஆகும் காய் வரதுக்கு. அந்த விலை கொஞ்சம் வீழ்ச்சி கம்மியாகிற டைமில் நம்ம கொடி கட் பண்ணி விட்டோம்னா கூட அந்த ஈக்குவல் நமக்கு வந்துடும். அதை கணக்கு பண்ணி நம்ம அதேமாதிரி நாங்கள் வந்து கோயம்பேடுக்கு தான், பக்கத்து சென்னைன்றதுனால கோயம்பேடுக்கு தான் மார்க்கெட்டுக்கு அமுச்சு விட்டுனுக்குறோம். அவங்க வந்து கமிஷன் வந்து 10% கமிஷன் எடுக்கிறாங்க. நாங்கள் வந்து இடைத்தரகர்கிட்ட தான் கொடுக்குறோம். நாங்கள் நேரடியாக எங்களால் வேறு பண்ண முடியல. அதேமாதிரி தரமான காயும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் ரேட்டு வந்து அதோட 2 ரூபா 1 ரூபா கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா நாங்கள் கமிஷன் கிடையாது, நாங்கள் வாடகை கொடுக்குறோமா கூலி கொடுக்குறோமான்றாங்க. நாங்கள் இங்கேருந்து எடுத்து போய் கொடுத்தா தான் அவங்களுக்கு காயை போய் சேருதும். ஆனால் அவங்க யாரும் அதை நினைக்க மாட்றாங்க. எங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு வேலையை எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கோயம்பேடு போகிறதே பெஸ்ட்டுன்றதுனால நாங்கள் அதேமாதிரி நாங்கள் காய் எங்கள் அறுத்துங்க பக்கத்துலேயே நாங்கள் ரோட்டில் வச்சிட்டோம்னா கடை சாயந்தரம் ஈவினிங் வந்து வண்டி வந்து அவங்க ஏற்றின்னு போயிடுவாங்க. நமக்கு வந்து ஆள் ஏற்றணும் போகணுன்ற வேலையும் நமக்கு கிடையாது. அறுக்கிற வேலை எடுத்து போய் மூட்டையை வச்சிட்டோம்னாலும் எடுத்துன்னு போயிடுவாங்க. அதேமாதிரி ரொம்ப விலை வீச்சாகிற நேரத்தில் இந்த மதிப்பு கூட்டு பொருள்லாம் பண்ணுறாங்க. கோவக்காயிலையும் அதேமாதிரி இந்த நிறைய ஊறுகாய் மாரி பண்ணுறாங்க. அந்த தொழில்நுட்பங்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தாலும் நாங்கள் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வசதியாகவும் இருக்கும். தொழில்நுட்பங்கள்லாம் கொடுக்குறாங்க, இருந்தாலும் அது எங்களுக்கு விவசாய வேலையில் கூடுதலாக எங்களால் அதை செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இருந்தாலும் வேறு யாருன்னா பண்ணுற மாரி இருந்தால் கூட அதை நாங்கள் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு இங்கே ஒலக்கூர் கூட்டு ரோட்டு பக்கத்தில் அங்கே நம்ம பார்டரில் வந்து ஓங்கூரில் வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஒரு காய்கறி பதப்படுத்தும் ஒரு நிலையம்னு ஒன்று கட்டி வச்சுருக்குறாங்க. அது மூலியமாக எங்களுக்கு காய்கறிகளை எடுத்தாங்கன்னா ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனிகள் சார்பாக அவங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் மாதத்துக்கு அதை 70,000 ரூபாய் வாடகை கேட்குறாங்க. அவ்வளோ ரூபாய் எங்களால் கொடுத்து நாங்கள் அதை நடத்துறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே கவர்மெண்ட்டாக எடுத்து நடத்துனாங்கன்னா அது எங்களுக்கு ஒரு வசதியாக இருக்கும். கொஞ்சம் கவர்மெண்ட் எடுத்து நடத்தி கொஞ்ச நாளைக்கு அதை ரன் பண்ணி விட்டாங்கன்னா அப்புறம் விவசாயம் கூட பார்த்துக்குவாங்க. நேரடியாக விவசாயிங்களாம் நடத்துனா யாரும் முன்னுவாங்க. ஆனால் அவ்வளோ ரூபாய் கோடிக்கணக்கில் போட்டு கட்டி அந்த குடோன் இன்ன வரைக்கும் வேஸ்ட்டாகவே கிடக்குது அது. அதேமாதிரி இங்கே பக்கத்தில் நாங்கள் வந்து இப்போ முருங்கை விவசாயம் பண்ணிக்கின்னு இருக்கிறோம். முருங்கை விவசாயத்தில் வந்து இதுதான் பட்டம். கார்த்திகை மாதம் தான் எங்களுக்கு பட்டம். அது கார்த்திகை மாதம் வேற நட்டோம்னா கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பங்குனி மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு காய் வர ஆரம்பிக்கும். அதேமாதிரி நாங்கள் வந்து அதில் ஊடு பயிர் வந்து மணிலாவில் தான் முருங்கை போடுவோம். அப்படி இல்லைனாக்கா தனி பயிரை நட்டோம்னா யாரும் தனி பயிரை யாரும் எதுக்கு வேஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதம்னு சொல்லிட்டு மணிலா போடுவாங்க. அப்படிலாம் உளுந்து போடுவாங்க. அப்படிலாம் தர்பூசணியில் வந்து ஊடு பயிரை பண்ணோம்னா ஒரு தர்பூசணியில் வந்து ஊடு பயிரை பண்ணோம்னா முருங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ச்சி வரும். ஒரு 3 மாதத்துல 4 மாதத்துலேருந்து காயாக இருக்க ஆரம்பிக்கலாம். இதே மணிலாவில் ஊடு பயிராக பண்ணோம்னா 6 மாதம் ஆகும் காயாக இருக்கிறதுக்கு. அதே உளுந்தல் வந்து ஊடு பயிராக பண்ணோம்னா 4 மாதத்தில் காயாக இருக்கலாம். ஏன்னா அதனுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தர்பூசணிலாம் போட்டோம்னா செடி ஹைட்டாக வரும், நல்லா பண்ணலாம். அதேமாதிரி காய்கறி போன வருஷம் முருங்கை வந்து நல்லா டாப் ரேட்டு போச்சு. குறைஞ்சபட்சம் 50 ரூபாய்க்கு ரேட்டு 30 ரூபா 30 ரூபாய்க்கு குறையவே இல்லை. அதிகபட்சம் 100 ரூபாய் வரைக்கும் கிலோ போச்சு. அதுமாரி விலை போகும்போது நல்லா லாபம் வந்தது. ஆனால் எங்கள் பக்கம் வந்து மழை கொஞ்சம் கூடுதலாக வந்து அந்த ஆடி மாதம்லாம் வந்து வரலாறு காணாத மழை ஆடி மாதத்தில் பெஞ்சு எங்களுக்கு விவசாயிகளுக்கு பூரா அந்த டைமில் வந்து ஊற்றி எடுத்து போய் எங்களுக்கு நிறைய சேதமாகி போச்சு. அதனால் எங்களுக்கு ஈல்டு சுத்தமாக குறைஞ்சி போச்சு. இந்த பந்தல் பயிர் எல்லாமே அந்த டைமில் மழை அதிகமாக பெஞ்சனால எங்களுக்கு கொஞ்சம் ஈல்டு கம்மி தான். அதனால் அந்த மழை வந்து பருவம் கடந்து பெய்யறதுனால எங்களுக்கு விவசாயத்துக்கு சம்மந்தம் பொறுத்த வரைக்கும் வர வேண்டிய நேரத்தில் வரமாட்டுது. ஆனால் தேவையில்லாத நேரத்தில் மழை பெஞ்சு எங்களுக்கு ரொம்ப சேதத்தை உண்டு பண்ணி போன ஆண்டு இதே மாதிரி தான் போட்டு பூரா வெள்ளத்தில் போச்சு. நிவாரணம் எழுதி கொடுத்தா எங்களுக்கு எதுவுமே வரவும் இல்லை. அதுமாரி விவசாய சம்மந்தம் பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் இயற்கை சில நேரத்தில் எங்களை இயற்கை ஒரு நேரத்தில் தூக்கி விட்டாலும் ஒரு நேரத்தில் இயற்கை சுத்தமாக அழிச்செடுத்து போயிடுது. அதனால் விவசாயிகள் பூரா பருவம் கடந்து கடந்து இது பண்ணாலும் நம்ம தொழில் நுணுக்கத்தை நம்ம தெரிஞ்சு பயிர் பண்ணோம்னா நமக்கு இதில் வந்து விவசாயத்தில் லாபம் அடையலாம். அதேமாரி கீழே வந்து பில்லு முளைக்கணுன்றதுக்காக பில்லு முளைக்கக்கூடாது, களை வந்து அதிகமாக கண்ட்ரோல் பண்ணணும், களைக்கொல்லி அடிக்கக்கூடாது. களைக்கொல்லி அடித்தோம்னாக்கா மண்ணுடைய இருக்கிற உயிரணுக்கள்லாம் செத்துடுன்றதுனால களைக்கொல்லி நாங்கள் யூஸ் பண்ணாமல் கூடுமான வரைக்கும் நம்ம ஆள் வச்சு களை கொத்துவோம். பில்லு முளைக்காத அளவுக்கு கீழே வந்து இந்த தோட்டக்கலைத்துறையில் நிலப்போர்வுன்னு ஒன்று கொடுத்தாங்க, அதை தான் கீழே போட்டிருக்கிறேன். ஏன்னா கீழே அதை போட்டோம்னா பில்லு வந்து மேலே அது முளைச்சி வராது, சூரிய வெளிச்சத்தை கண்ட்ரோல் ஆகிடும். நிழலில் இருக்கும்போது மேலே மூடிட்டோம்னா பில்லு முளைக்காதுன்றதுக்காக புதுசாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது அது கொல்லை ஃபுல்லாகவுமே போடலான்னு ஒரு இதில் ஐடியாவில் இருக்கிறோம். அதுமாரி போட்டோம்னா இந்த இடையில பிட்டு பிட்டுக்கு ஒரு கோணி போட்டு விட்டோம்னா பில்லு முளைக்காது. நமக்கு மருந்து போடுற வேலையும் காய இருக்கிற வேலையும் மட்டும்தான் இருக்கணும், களை கொத்துற வேலை இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு புது முறையாக அதை பண்ணியிருக்கிறோம். ஐயா நாங்கள் இப்போ வந்து நெல் சாகுபடியும் கூடுதலாக நாங்கள் பண்ணுறோம். அதாவது எங்கள் தேவைக்கு மட்டும் பண்ணுறோம். பாரம்பரிய நெல் வந்து கருப்பு கவுனி, தூயமல்லி, சீரக சம்பா, காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, இது எல்லாமே நாங்கள் பயிர் இது எல்லாமே இயற்கையாக தான் பண்ணின்னு வரோம். இப்போ வந்து அதிகமாக வந்து யூடியூப்போ மற்ற Makkal TV மற்ற சேனல்கள் இப்போ சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ வந்து பாரம்பரிய நெல்லை பற்றி தான் இப்போ நிறைய ஓடிக்கின்னு இருக்குது. அதேமாதிரி அதுக்கேற்ற மாரி நாங்களும் வந்து பயிர் பண்ணி ஜனங்களுக்கு கொடுத்துன்னு வரோம். இயற்கையாக தான் பண்ணுறோம். நெல்லை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நேரடியாக நம்ம சாப்பிட்ணுன்றதுக்காக அதை நாங்கள் இயற்கையாக தான் பண்ணிருக்கிறோம். கருப்பு கவுனி வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 வருஷமாக நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். கருப்பு கவுனி வந்து நெல் அறுத்து முதல்ல அறுவடையிலேருந்து முதல்ல நாங்கள் வந்து கருப்பு கவுனி வந்து மேட்டுப்பாத்தி போட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து 5 கிலோ 6 கிலோ வரையும் விதை யூஸ் பண்ணுவோம். ஒத்த நாற்று நட்டு சாலை நாடு போட்டு நடுவோம். ஒரு ஏக்கருக்கு வந்து 5 கிலோ விதை ஆகும். அந்த வந்து நெல் அறுவடை வந்து பொம்பளை வச்சு சாலை நடுவு போட்டு நல்லா அதுக்கு வந்து பூராவுமே எருவு தான் விடுவோம். குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 டிராக்டர் எருவு, 5 டிராக்டர் எருவு போட்டோம்னா அந்த அளவுக்கு ஃபுல்லாக களைச்சி அது நடுவு நட்டுறதுக்கு வந்து அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம், மீன் அமிலம் இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணி பஞ்சகாவியா இதெல்லாம் தெளித்து இந்த ஐந்திலை கரைசல் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்தாலும் நாங்கள் அதை கம்பல்சரி பண்ணுவோம். மீன் அமிலம் வந்து கம்பல்சரி நாங்கள் வந்து நாங்களே ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். வாரம் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் மீன் அமிலம் கண்டிப்பாக தெளிச்சிருவோம். இதில் பண்ணுறதுனால அதேமாரி இந்த மதிப்பு கூட்டி விற்றா தான் நமக்கு ஒரு லாபம் கிடக்கிறதுனால கருப்பு கவுனி நெல்லை வந்து நாங்களே தோல் உரித்து பாக்கெட் பண்ணி ஒரு கிலோ வந்து நாங்கள் 130 ரூபான்னு கொடுத்தோம். கிலோ நெல் உரிக்கிறதுக்கு 7 ரூபா வாங்குறாங்க ரைஸ் மில்லில். ஏன்னா முழுசாகவே தோலை மட்டும் உரித்து 7 ரூபா 8 ரூபா வாங்குறாங்க. தோலை உரித்து நம்ம ஒரு 75 கிலோ நெல் எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு மூட்டை வந்து ஒரு 50 கிலோ அரிசி நமக்கு கிடைக்கும். 50 கிலோ அரிசி வந்து ஒரு கிலோ வந்து நான் 130 ரூபா குறைஞ்ச ரேட்டுக்கு தான் கொடுத்தேன். எல்லாம் மார்க்கெட்லாம் வந்து இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து சென்னைங்கள்லாம் நம்ம திண்டிவனத்திலே வந்து 200 ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே விற்கல. 250 ரூபா 200 ரூபாய்க்கு மேலே தான். ஆனால் நான் வந்து விவசாயம் நமக்கு அந்த 130 ரூபான்றதே நமக்கு நல்ல லாபம் தான் நமக்கு. அதனால் நான் வந்து உரித்து அப்படியே வந்து நல்லா உரித்து தரமான அரிசியை கருப்பு கவுனி, இந்த கருப்பு கவுனி அரிசி எதுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது வந்து இந்த சர்க்கரை வியாதிக்கு முழுமையாக கண்ட்ரோல் ஆகுதுன்றதுனால நிறைய பேர் வாங்கி பயனடைகிறாங்க. அதேமாரி இந்த அரிசி வந்து எல்லாருமே சாப்பிடலாம். நோய் வந்தவங்க தான் சாப்பிடணுன்றது ஒன்றும் கிடையாது. நம்ம பாரம்பரிய நெல் அத்தனை பேருமே எல்லாமே அனைத்துமே நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டுது. நிறைய பாரம்பரியம் ஒவ்வொரு நெல்லுலேருந்து ஒவ்வொருமான சத்துக்கள் நமக்கு தேவையான அளவுக்கு சத்து கிடைக்குது அதில். அதேமாரி வந்து இதில் வந்து இப்போ ரசாயன மருந்து போட்டு தான் அதை வேறு விளைவிக்கணுன்றது அவசியமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பாரம்பரிய முறையாக நம்ம இயற்கையாக நம்ம பண்ணோம்னாலே எருவு, இந்த நான் சொன்ன இந்த மீன் அமிலம், அமுத கரைசல், இது எல்லாமே ஜீவாமிர்தம் அதெல்லாம் விட்டாலே நெல் நல்ல தரமான ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் அதுவே 20 மூட்டை நெல் கிடைக்கும். 20 மூட்டை நெல்லுனாலே இன்றைக்கி சாதாரண நெல்லே இன்றைக்கி வந்து 4000 ரூபாய் 6000 ரூபாய்க்கு நெல் கேட்குறாங்க கருப்பு கோணி நெல். நமக்கு அப்படி பண்ணாலே நமக்கு சாதாரண ஈல்டு நமக்கு வந்தாலே நமக்கு நல்ல லாபம் வரும். அதே மதிப்பு கூட்டி விற்றோம்னா இன்னும் நமக்கு ஒரு மூட்டை வந்து சாதாரணமாக 50 கிலோ அரிசின்னா கூட 130 ரூபா ஒரு கிலோன்னா கூட நமக்கு அதுவே 8000 ரூபாய்க்கு மேலே நமக்கு வருமானம் வரும். ஒரு மூட்டை நெல் அரிசி நமக்கு வந்து 8000 ரூபாய் விற்கிறது வந்து அதிகப்படியான லாபம் தான். அதேமாதிரி இந்த பாரம்பரிய நெல்லை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பாட்டுக்கு அதேமாதிரி சாதாரணமாக வெள்ளை அரிசி வேணும்னாக்கா தூய மல்லி, சீரக சம்பா, சிவன் சம்பா, ஆற்காடு கிச்சிலி சம்பா, இந்த ரகங்கள் எல்லாமே நம்ம வந்து சாதாரணமாக அரிசிகளோட இது நல்லா தரமாகவே இருக்கும். இருக்கிறதுலே அரிசிகளை ராணி இதுன்னு சொன்னு கேட்டால் சீரக சம்பா தான். சீரக சம்பாவோட அரிசி வந்து சாப்பிட்டோம்னா அந்த அவ்வளோ மணமாகவும் இருக்கும். பிரியாணிக்கு வந்து அந்த பக்கம் அந்த எல்லாமே இதை அந்த ஆம்பூர் பிரியாணி ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே அந்த சீரக சம்பா அரிசியில் பிரியாணி போடுறதுனால தான் அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனது. அதேமாரி சீரக சம்பா அரிசி நம்ம சாப்பிட்டனால உடம்புக்கு நல்லா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை வந்து அனைத்து பேரும் வாங்கி அதேமாரி விவசாயிகிட்டேருந்து நேரடியாக விலை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு யாரும் யோசனை பண்ணாதீங்க. ஒரு ஷோரூமில் வச்சுக்கிற வேலை அத்தனையும் ஒரு எதுவாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுற அத்தனையும் பேஸ்ட்லேருந்து ப்ரெஷ்லேருந்து சோப்புலேருந்து எல்லாமே அவங்க வைக்கிற வேலையில் எல்லாருமே விலை கேட்காம வாங்கிட்டு போகிறீங்க. ஆனால் விவசாயிகிட்ட மட்டும் இது இந்த ரேட்டுக்கு கொடுப்பீங்களா அந்த ரேட்டுக்கு கொடுப்பீங்களான்னு சொல்கிறேன். விவசாயிங்க அதை உற்பத்தி பண்ணுறது எவ்வளோ செலவாகும் அதெல்லாம் யாரும் யோசனை பண்ண மாட்டேன்றீங்க. விவசாயிகளும் கொஞ்சம் நேரம் உங்கள் நிலையிலேருந்து எங்கள் விவசாயிங்களோட நிலையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பொதுமக்கள் யாரும் செருப்பு கூட போய் ஷோரூமில் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அன்றாட உணவு பொருள் தகுந்த பாதுகாப்பு இல்லாமல் பிளாட்பாரத்தில் வச்சு விற்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து ரேட்டு பேசுகிறீங்க. ஆனால் ஷோரூமில் இருக்கிற அவங்க என்ன மாலுக்கு போகிறீங்க, சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறீங்க, பெரிய பெரிய இடத்துக்குலாம் போகிறீங்க. அங்கே போய் விலை கேட்டாக்க உங்களை வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க விலையே கேட்காம வாங்கிட்டு வரீங்க. ஆனால் விவசாயிங்கிட்டேருந்து உற்பத்தி பண்ணுற பொருள் அத்தனை பேருக்கும் அத்தனை காய்கறி ஆகட்டும், நெல் ஆகட்டும், அரிசி ஆகட்டும், நம்ம பாரம்பரிய நெல் அத்தனையுமே சரி, விவசாயிங்கிட்ட வந்து ரேட்டு பேசுகிறீங்க. அந்த ரேட்டு பேசாதீங்க. வந்து அவங்களுக்கு வந்து இதுவே கட்டுப்படியான விலையில் அவங்க கண்டிப்பாக விவசாயிங்களுக்கு வந்து எந்த பொருளையும் அந்த அளவுக்கு அநியாயமாக ரேட்டு வச்சு விற்கணுன்ற அவசியமே கிடையாது. அவங்களுக்கு உற்பத்தி பண்ணுற விட ஒரு அளவுக்கு நமக்கு லாபம் கிடைச்சா போதுன்னு தான் சராசரி எந்த விவசாயியும் நினைப்பாங்க. சாதாரணமாக ஒரு நல்ல பொருள்னும் போது தரமான பொருளை நீங்கள் கூடுதலாக காசு கொடுத்து வாங்குறதுல தப்பு கிடையாது. இதை பூரா நம்ம தரமான சாப்பிட்டோம்னா நம்ம உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நீண்ட காலம் உயிர் வாழலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி ரசாயனத்தை விஷத்தை சாப்பிட்டு அப்படியே அந்த காசுக்கு ஒரு மடங்குக்கு 4 மடங்காக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் தான் கொடுக்குறீங்க. அது வந்து நேரடியாக விவசாயிங்கிட்ட கொடுத்தோன்னா நாங்களும் கொஞ்சம் நல்லா இருப்போம், நீங்களும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கலாம். நீ கோவக்காய் வந்து 10 ரூபா போகுதுன்னா நான் என்கிட்ட 10 ரூபா கொடுப்பாங்க. ஆனால் அதே கோவக்காயை ஜனங்கிட்ட மார்க்கெட்டில் வரும்போது அந்த கோவக்காய் வந்து 40 ரூபா ஆகும். 3 மடங்கு விலை கூடுதலாக வச்சு விற்பாங்க. எங்களுக்கு கிடைக்கிறது என்னமோ அங்கே சாதாரணமாக 10 ரூபா தான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு தெரியாது இது எங்கே அங்கே போய் எங்கே அங்கே வருதுன்றது உங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்ககிட்ட இன்றைக்கி 20 ரூபா 10 ரூபா கொடுப்பாங்க. எங்களுக்கு அதிகபட்சமாக இந்த 40 ரூபா நீங்கள் கொடுத்து வாங்குறீங்களே, இந்த 40 ரூபா எங்களுக்கெல்லாம் கிடைச்சினா எங்களுடைய ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்க இப்போ ஒரு மாதம் 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க. நாங்கள் ஒரு மாதத்தில் எங்கள் வேலையும் பார்த்துக்கிட்டு எங்களுக்கு வந்து ஐடி ஃபீல்டில் சம்பாதிக்கிறவங்க கூட நாங்கள் பல மடங்கு எங்களால் சம்பாதிக்க முடியும். அந்த அளவுக்கு எங்ககிட்ட இடைத்தரகர்கள் சாப்பிட்றாங்க. ஜனங்களை நீங்களும் அதை பாருங்கள். ஒரு பொருள் உற்பத்தி வந்து உற்பத்தி பண்ணுறதுலேருந்து அதை அறுவடை பண்ணி ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட்டு விற்பனை பண்ணுற வரைக்கும் எங்களுடைய உழைப்பையும் பாருங்கள், எங்களுடைய கஷ்டத்தையும் பாருங்கள். உங்களுக்கும் என்ன பண்ணணுமோ நாங்கள் தயாராக இருக்கிறோம். இயற்கையில் கூடுமானவருக்கு இயற்கை பொருளை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சாலும் நாங்கள் எல்லாருமே அனைத்து பேருமே இயற்கைக்கு மாற தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் பொருள் நீங்கள் இயற்கைக்கு வேணும்னாக்கா நாங்கள் மாற தயாராக இருக்கிறோம். நீங்கள் தயாராக இல்லும் போது நாங்கள் மட்டும் எங்கள் இருக்கிற சூழ்நிலைக்கு இதுக்கு ஏற்ற மாரி தான் நாங்களும் விவசாயம் பண்ண வேண்டியது இருக்குது. அதுமாரி நீங்களும் மாறுங்க, நாங்களும் மாறுறோம். மாறுறதுக்கு இந்த Makkal TV உங்களுக்கு ஒரு பாலமாக இருக்கும். நாங்கள் விவசாயிகளுக்கு எங்களுக்கு இடையில ஒரு உங்களை அமைக்கிறதுக்கு எங்களை இணைக்கிறதுக்கு ஒரு இந்த விவசாயிகளுக்கு ஒரு இந்த Malarum Bhoomi மூலியமாக விவசாய மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கின்னு வராங்க. மற்ற டிவிகள் மாரி கிடையாது. விவசாய சம்மந்தப்பட்ட ஒரு டிவி எதுன்னு கேட்டால் நம்ம Makkal TV மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்றவர் டிபேட் நடத்துவாங்க, இத்தை படுத்துவாங்க, அத்தை பண்ணுவாங்க. விவசாய சம்மந்தமாக 5:30 6:30 to 7 மணி வரைக்கும் எது நியூஸ்ன்னு கேட்டானா அதுக்கு முன்னே நான் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் வரதுக்கு முன்னாடி நாங்கள் Makkal டிவியில் அந்த கரெக்டாக அந்த டைம் எந்த வேலை இருந்தாலும் அந்த டிவி Makkal டிவியில் போய்ட்டு அந்த உட்காந்து அந்த அரை மணி நேரம் நிகழ்ச்சி பார்க்குறதுக்காகவே இப்போ அந்த டிவி உட்காந்து பார்ப்போம் நாங்கள். அதுமாரி வந்து பொதுமக்களும் நீங்கள் பாருங்கள். இது எங்களுக்கான விவசாயிகளுக்கோட வாழ்வாதாரம் முன்னேறனா பொதுமக்கள் ஆகிய நீங்களும் தான் நீங்கள் முன்னேறினா நாங்களும் முன்னேறோம், நாங்கள் நாடு முன்னேறோம், நாடு முன்னேறோம், நம்ம நாடு வல்லரசாகும். அதேமாதிரி சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.